இன்றைக்கி நம்மளோட பேச வர்றாரு கலாச்சார சமூக இளையர் துறை அமைச்சு, மனிதவள அமைச்சின் துணை அமைச்சரும் தென்கிழக்கு வட்டார மேயருமான திரு தினேஷ் வாசு தாஸ். வணக்கம் திரு தினேஷ்.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து நம்ம வரவு செலவு திட்டத்தை பற்றி பேச வந்திருக்கிறோம். வரவு செலவு திட்டத்தில் பிரதமர் லாரன்ஸ் வாங் வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு உரையாற்றினார். அதில் நிறைய திட்டங்களை அறிவித்தார். உங்கள் பார்வையில், அதுவும் முதல் முறையாக நீங்கள் வந்து அரசாங்கத்துடைய தரப்பில் இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்தீங்க, உங்களுடைய பார்வையில் முக்கிய அம்சங்கள்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
இப்போ வந்து ஒரு முக்கியமான ஹெட்லைன் சொன்னீங்கன்னாக்கா, இந்த உலகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாறி வருது. நம் உலகம் வந்து பல புதிய பிரச்சனைகள், பூசல்கள், நிறைய டிஃப்ரென்சஸ்னு சொல்லாலே இல்லை, சில நேரத்தில் வந்து இந்த போர்கள் கூட நடக்குது அங்கே உலகில் பல இடங்களில். அந்த அந்த மாறி வரும் இந்த உலகில் சிங்கப்பூர் எப்படி நிலைநாட்டி இருக்கலாம் என்பதை பற்றி திரு லாரன்ஸ் வாங் கூறினார். அதில் வந்து மூன்று முக்கிய அம்சங்கள்னு கூறப்போனால், ஒன்று நம் இக்கானமி எப்படி வந்து இன்னும் வலுமையாக இந்த உலகில் எப்படி வலுமையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி கூறியுள்ளார். இரண்டாவதாக குடும்பங்கள் மற்றும் லோ வேஜ் ஒர்க்கர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வசதி குறைவானவர்கள், சம்பளம் கூடுதல் சம்பளம் இல்லாதவர்களுக்கு வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை பற்றி கூறினார். கடைசியாக சமூக ஒன்றிணைப்பை பற்றி கூறினார். எப்படி ஒன்றிணைப்பை வந்து இன்னும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பல திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தியுள்ளார்.
கண்டிப்பாக அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு. ரொம்ப அதை வந்து எல்லாரும் அதை என்ன சொல்ல வர்றாரு அப்படின்லாம் பார்க்கறதுக்கு இருந்தோம். அதில் எப்போதுமே வர்ற அந்த சிடிசி வாட்சஸ் வந்தது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல செய்தியாக இருந்துச்சு, 500 வெள்ளி வருது அப்படின்ட்டு.
ஆமாம்
முக்கியமாக நான் வந்து ஒரு புதுசாக பார்த்தது என்னென்னா, ஒரு ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது ஏஐ, செயற்கை நுண்ணறிவு.
ஆமாம், செயற்கை நுண்ணறிவு. ஆமாம்
அதில் வந்து நம்ம உலகத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு முன்னணி நாடாக நம்மளை கொண்டு போகிறதுக்கும், நீங்கள் கொஞ்சம் முன்னாடி சொன்னது மாதிரி பொருளாதார ரீதியில் நம்ம பொருளியல் பாதுகாப்பை வலுப்படுத்துறதுக்கு அந்த ஏஐயை வந்து அவர் ரொம்ப முன்னிறுத்தினார், ரொம்ப அதற்கான இம்பார்ட்டன்ஸை கொடுத்தாரு.
ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஏஐ செயற்கை நுண்ணறிவை பற்றி கூறப்போனால் வந்து இப்போ பலர் பயன்படுத்தும் ஒரு கருவியாக மாறியுள்ளது இல்லையா? இப்போ வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம கை தொலைபேசியில் வந்து இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு ஆப்ஸ் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செயற்கை நுண்ணறிவை வந்து நம் நாட்டிற்கு எப்படி பயன்படுத்த முடியும் என்பதை பற்றி கூறியுள்ளார். உதாரணத்திற்கு தேசிய செயற்கை நுண்ணறிவு மன்றம், அதாவது நேஷனல் ஏஐ கவுன்சிலை பற்றி வந்து பிரதமர் கூறியிருக்கிறார். அதுக்கு அந்த சிறப்பு என்னன்னாக்கா, அந்த கவுன்சிலை வந்து தலைமை தாங்குவது நம் பிரதமர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம் தொழில்களுக்கு வந்து நம் வணிகம் மற்றும் பிஸ்னஸ்க்கு வந்து எப்படி செயற்கை நுண்ணறிவை வந்து பயன்படுத்தலாம், அந்த செயற்கை நுண்ணறிவை வந்து பயன்படுத்தி எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் பற்றி கூறியுள்ளார். மற்றும் மாணவர்கள், தொழிலாளர்கள் ஏஐயை வந்து எப்படி பயன்படுத்தி தன் உற்பத்தி திறனை வந்து இன்னும் மேம்படுத்தலாம், அதற்கான என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது பற்றியும் கூறியுள்ளார்.
ரொம்ப அதில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னது மாதிரி பிரதமரே வழி நடத்துகிற இந்த மன்றம் வந்து எல்லாரும் பார்க்குறோம். அப்புறம் ஏஐ பார்க் ஒன் நார்த்தில் வர்றதும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஒரு விஷயமா இருந்துச்சு.
ஆமாம்,
முக்கியமாக அதில் வந்து இந்த 6 months free subscription to premium AI apps சொல்லியிருந்தாங்க.
apps. ஆமாம்
அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு அது உதவும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அதை எப்படி அவங்க பயன்படுத்திக்கலாம், இதுக்குன்னு என்னென்ன நம்ம செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ஆப்ஸ் யூஸ் பண்ணனாக்கா இந்த ஏஐ பயிற்சிக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண முதல்ல அந்த பயிற்சிக்கு வந்து செல்லும் பொழுது 6 மாதம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏஐ ஆப்ஸ் பயன்படுத்தும் ஒரு அடிஷ்னல் ஃப்ரீ அடிஷ்னல் ஆப்ஸ்னு கூறலாம். ஸோ அதை வந்து எப்படி நடத்துவதாக ஒரு திட்டத்தை வந்து கூறியிருக்கிறார். ஆனால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் மாதத்தில் வந்து வெளிவரும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது போக இப்போ வந்து நீங்கள் அந்த ஏஐன்னு சொன்னீங்க, இந்த மாதிரி நம்ம மாறிய உலகமாக இருக்குது, மாறிக்கிட்டே இருக்கிற உலகமாகவும் இருக்குது.
ஆமாம்.
இந்த நேரத்தில் நம்ம மிட் கரியர் ஒர்க்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த நடுத்தர வயதுடைய இருக்கிறவங்களுக்கு வேலை பாதுகாப்பு பற்றி ஒரு அச்சம் எப்போதுமே நிலவிக்கிட்டு இருக்குது.
ம். ஆமாம்
ஏஐ வந்து அந்த அச்சத்தை இன்னும் கூட்டி இருக்குது.
ஆமாம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ வந்து அவர் பிரதமர் வந்து கூறியதில் வந்து ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், நம் ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் சிங்கப்பூர் மற்றும் ஒர்க் ஃபார்ஸ் சிங்கப்பூர் என்ற இரண்டு அமைப்புகளும் ஒன்றாக merge பண்ண போகிறதாக ஒரு திட்டத்தை கூறியிருக்கிறார். இந்த திட்டத்தின் சிறப்பு என்னவென்றால், ஏதாவது உற்பத்தி திறன் இல்லாத மற்றும் ஏதாவது திறன்களை வந்து மேம்படுத்துவதற்கு வந்து ஒரு இடத்தில் வந்து சென்றால் போதும் என்று இந்த merger வந்து வழி நடத்தும் என்று நம்புகிறேன். மற்றும் அந்த திறன்களை மட்டுமல்லாமல் அந்த திறன்களுக்கு ஏற்ப என்னென்ன வேலைகள் இருக்கிறது என்பதையும் இந்த அமைப்பின் மூலம் மிகவும் சுலபமாக கனெக்ட் பண்ணுறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கனெக்ஷன் வந்து இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்பதற்காக தான் இந்த ரெண்டு அமைப்புகளையும் ஒன்றிணைந்துள்ளோம்.
இப்போ அந்த ரெண்டு அமைப்பும் இணையிறதுனால ரெண்டு அதை வந்து வழி நடத்துகிறதும் ரெண்டு அமைச்சுகள் வந்து வழி நடத்தும் அப்படின்னு பிரதமர் சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் மற்றும் மனிதவள அமைச்சு.
அப்போனா மனித வள அமைச்சும் அது வந்து கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்ட்டு எல்லாம் நம்பிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இது ஏன் செய்கிறோன்னாக்கா, இப்போ வந்து ஏஐன்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த நிறைய டிஸ்ரப்ஷன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த டிஸ்ரப்ஷன்ஸை வந்து எப்படி வந்து வழி நடத்தலாம் என்பதை பற்றி இந்த இரு அமைப்புகளும் ஒன்றாக வந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதற்காகவும் மக்களுக்கு வந்து இப்போ வந்து இது வந்து ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப் போல இருக்கும் இல்லையா? இரண்டு அமைப்புகளுக்கு செல்லாமல் ஒரே ஒரு அமைப்புக்கு சென்று தேவையான உற்பத்தி திறன் கருவிகள் மற்றும் வேலை வாய்ப்புகளை வந்து ஒரே இடத்தில் வந்து பெற வேண்டிய ஒரு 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 சிறந்த ஒரு வாய்ப்பு என்று கூறலாம்.
அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா அமையும். இப்போ இந்த ஏஐ வந்து இப்போ ஒர்க்கர்ஸ்க்கு சொன்னோம், இப்போ ஊழியர்களுக்கெல்லாம் வந்து இந்த வெப்சைட், இந்த ஒரு போர்ட்டல்லேருந்து அவங்க போய் பார்க்கலாம், புதிய அமைப்பு இருக்குது. நிறுவனங்களுக்கு வந்து வரி கழிவுலாம் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த ஏஐனால சம்பளம் இல்லை சம்பளங்கள் கூடுறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குமா?
ஓகே, ஸோ இப்போ ஏஐன்னு சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக பலருக்கும் இந்த ஏஐ கருவிகளின் மூலம் அப்கிரேட் செய்யும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம் சம்பளம் குறைந்த சம்பளம் எடுக்கும் நம் ஊழியர்களையும் நாங்கள் நம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து இந்த ட்ரைனிங் போகிறதுக்கு வந்து சில நேரத்தில் நேரம் இல்லாமல் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறைந்த சம்பளம் வாங்குவதனால் அவர்களுக்கு வாய்ப்புகள் அவ்வளவாக இல்லை என்பதை கண்டிப்பாக உணர்ந்துள்ளோம். அதே நேரத்தில் வந்து இந்த லோக்கல் குவாலிஃபைங் சேலரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேலரியை வந்து 1600 வெள்ளியிலிருந்து 1800 வெள்ளி வரைக்கும் கூடியிருக்கிறோம். அந்த எடிஷன், இந்த $200 எடிஷன் வந்து அவர்களுக்கு வந்து மிகவும் ஒரு மாற்றத்தை தரும் என்று நம்புகிறோம்.
சரி, இப்போ வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்வாதார செலவினம் வந்து ரொம்ப கூடி இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 நிறைய ஒரு பரந்துபட்ட பேச்சாகவே இருக்குது.
ஆமாம்.
இதை சமாளிக்கிறதுக்கு அரசாங்கம் நிறையா செஞ்சுக்கிட்டு வந்திருக்கு, இப்பயும் செய்யுது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதை தாண்டி வந்து இன்னும் வந்து உதவி தேவைப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஆதரவு கிடைக்கலாம்?
ஓகே, இந்த வரவு செலவு திட்டத்தின்படி பல புதிய அம்சங்கள் இருக்கிறது என்று கூறலாம். வசதி குறைவான குடும்பங்களுக்கு வந்து எப்படி உதவுவது என்பதை பற்றி இந்த வரவு செலவு திட்டத்தில் பிரதமர் கூறியுள்ளார். உதாரணத்திற்கு வந்து சிடிசி பற்றுச்சீட்டுகளை வந்து அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் வந்து 500 வெள்ளி எல்லாருக்கும், இந்த வசதி குறைவு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் 500 வெள்ளி பற்றுச்சீட்டை வந்து வழங்குவதாக ஒரு திட்டத்தை கூறியுள்ளார். இப்போ வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் சிறப்பு தொகையை வந்து சொன்னீங்கன்னாக்கா இந்த 400 வெள்ளி வரை கொடுக்கும் ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு நம் பிரதமர்.
அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் நினைக்கிறேன் அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங்கை வந்து சமாளிக்கிறதுக்கு, அந்த வாழ்க்கை செலவின உயர்வை வந்து சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஃபேமிலிஸ்க்கு உதவும்.
ஆமாம்.
கடைசியாக அவர் முடிக்கும் போது ரொம்ப ஒரு இளையர்களை வந்து முன்னிலைப்படுத்தி இந்த சிங்கப்பூர் உணர்வை வந்து அவர் வந்து ரொம்ப முக்கியமாக மையமாக வச்சு பேசினார்.
ம் ம்
ஸோ சிங்கப்பூர் உணர்வு, அதுவும் நம்ம இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு நாட்டில், வேகமாகவும் வளர்கிற அந்த ஒரு நாட்டில் எவ்வளவு முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், உலகத்தில் வந்து பல நாடுகளில் வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது என்று கூறலாம். அது வந்து பல இனம், மொழி, மதம் போன்ற வேறுபாடுகளினால் வரும் பிரச்சனைகள் என்று கூறலாம். அப்போ சிங்கப்பூரை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து எப்போதுமே ஒரு மல்டி ரேஷியல் மல்டி கல்ச்சுரல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மல்டி ரேஷியல் நேஷனாக இருப்போம் நம்ம. அதே நேரத்தில் வந்து இனங்களுக்கும் மொழிகளுக்கும் எப்படி தொடர்பை இன்னும் வலுப்படுத்தலாம் என்பதை பற்றி we first என்ற ஒரு ஒரு இணக்க ஒரு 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 கேம்பெயின் இந்த வருடம் தொடங்குவதாக இருக்கிறோம். மற்றும் மற்றவர்களை புரிந்துணர்வை வந்து எப்படி மேம்படுத்துவது என்பதை பற்றியும், கிரவுண்ட் அப் இனிஷியேட்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமூகத்திலிருந்து வரும் ஐடியாஸ் மற்றும் திட்டங்கள் எப்படி மேம்படுத்தலாம் என்பதை பற்றி பிரதமர் கூறியுள்ளார். உதாரணத்திற்கு SG partnership fund என்ற ஒரு ஃபண்ட் தொடங்கி இருக்கிறோம். ஸோ அந்த நிதியிலிருந்து 50 மில்லியன் வெள்ளி வந்து அரசாங்கம் இந்த ஒன்றிணைப்பு எப்படி மேம்படுத்துவதற்கு எப்படி என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த நிதியின் மூலம் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நிதியை உருவாக்கியுள்ளோம்.
அது போக இந்த நிதி வந்து கண்டிப்பாக வந்து பல அந்த முனைப்புகள், பல திட்டங்களுக்கு வந்து உதவும், அந்த இளையர்களை வந்து கொஞ்சம் தூண்டி விடும் அப்படின்னு நம்மளும் ஆவலோட எதிர்பார்க்குறோம்.
ஆமாம்,
அதனால் அது எப்படி இறுதியாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அது வந்து இந்த குடும்பங்கள், முக்கியமாக அந்த குறைந்த வருமான குடும்பங்களை மட்டும் திரும்ப அந்த ஒரு தலைப்புக்கு போகிறேன். ஏன்னா அந்த காம்லிங்க் ப்ளஸ் அப்படின்ட்டு ரொம்ப விரிவாக பேசியிருந்தார்.
ஆமாம்,
10,000 வெள்ளி வரைக்கும் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். எந்த அளவுக்கு வந்து இது அவங்களுடைய அதாவது அடுத்த கட்டம் கொஞ்சம் உயர்வதற்கு அது வந்து ஒரு கை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம். ஸோ இப்போ வந்து காம்லிங்க் ப்ளஸ்ன்னு சொன்னீங்கன்னாக்கா பல ஆண்டுகளாக நம்ம வந்து இந்த காம்லிங்க் ப்ளஸ் திட்டத்தை வந்து உருவாக்கியுள்ளோம். இந்த வருடம் காம்லிங்க் ப்ளஸை வந்து எப்படி மேம்படுத்துவது என்பதை பற்றி பிரதமர் கூறியுள்ளார். லைஃப் கோச்னு சொல்லுவாங்க, அதாவது எப்படி அந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி முன்னேறி வரலாம் என்பதை பற்றி இந்த கோச்சஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவானுங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு வேலையில் இருக்கும் பொழுதும் வேலையிலிருந்து படிப்படியாக மேலே சம்பளம் மற்றும் வாழ்க்கை சூழ்நிலை மேம்படுத்தும் பொழுது இந்த காம்லிங்க் ப்ளஸ்ஸின் மூலம் இன்னும் சப்போர்ட் வரும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி எங்களோட வந்து இந்த உங்கள் கருத்துக்களை வந்து உடனடியாக வந்து பகிர்ந்ததுக்கு.
ஆமாங்க,
நிறைய திட்டங்கள் வந்து இதில் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த அத்தனை திட்டங்களும் வந்து பலன் அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அறிவிக்கிறாங்க. ஆனால் இதை எப்படி பயன்படுத்திக்க போகிறாங்கங்கிறது அடுத்த ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமாம், ஆமாம்.
இருந்தாலும் இந்த ஆண்டுடைய வரவு செலவு திட்டத்தை பற்றி எங்கள்கிட்ட விரிவாக வந்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி திரு தினேஷ்.
ரொம்ப நன்றிங்க.
இது வந்து தமிழ் முரசுடைய சிறப்பு காணொளி. இந்த காணொளி தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. இது தமிழ் முரசுக்காக இர்ஷாத்.